சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் எங்கேருந்து வரீங்க?
நான் சென்னையிலேருந்து வரேங்க.
சரிங்க சார். இப்போ உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட்டு?
எனக்கு 10 வருஷமாக பக்கவாதத்தில் கை கால் 10 வருஷம் ஆயிடுச்சு.
10 வருஷமாவா? ஓகே சார். இப்போ உங்கள் உடம்பு வெயிட்டாக இருக்குமா?
முதல்ல முதுகில் ரொம்ப இறுக்கி பிடிச்சிருக்கோம், காலில் ரொம்ப இறுக்கி டைட்டாக பிடிச்சிருக்கோம்.
முழங்கால்லாம் எப்படி இருந்துச்சு?
முதல்ல ரொம்ப டைட்டாக பிடிச்சிருந்தது.
ஓகே. இப்போ என்கிட்ட வந்து இப்போ ஒரு நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்க.
இப்போ ஓரளவுக்கு
இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்குது.
எங்களோட ட்ரீட்மெண்ட் மெத்தட் எப்படி இருக்கு?
நல்லா அருமையாக இருக்குது. இது வரைக்கும் நான் இந்த ட்ரீட்மெண்ட் பார்க்கல. சூப்பராக இருக்குது.
இது மனசுக்கு ஓகே சார்.
ரொம்ப மன திருப்தியாக இருக்குது.
நீங்கள் அப்படியே வாக் பண்ணி காமிங்க பார்ப்போம். ஓகே சார், அப்படியே நில்லுங்க. மெதுவா. ஓகே, வெரி குட். ஸ்பீடாக நல்லா திரும்ப வரீங்க. சரி, ஓகே, வாங்க சார். ஸ்ட்ரைட்டாக மேலே நேராக பார்த்த மாதிரி நடங்க சார். ஒரு 21 டேஸு மேலேயே பார்த்து நடந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா சூப்பராக வந்துடும்.
சரிங்க. சரி.